ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நான் இன்றைக்கி சுட்ட மாங்காயில் தான் ரசம் வைக்க போகிறேன். மாங்காய் பிரியர் யாராவது இருந்தீங்கன்னா சீசன் முடியறதுக்குள்ளேயும் நீங்களும் ஒரு முறை இந்த சுட்ட மாங்காயில் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்வீங்க, டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். சுட்ட மாங்காய் ரசம் வைக்கிறதுக்கு நான் ஒரு கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு மயோதி வச்சு குத்திட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் சுட்டுக்கலாம். சுடும்போது தோல் வந்து கண்டிப்பாக கருகிடக்கூடாது. தோல் கருகிடுச்சுன்னா ரசத்தோட அந்த மணம் டோட்டலாக மாறிடும். இந்த அளவுக்கு சுட்டால் போதும். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளேயும் ரசத்துக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு சீரகம், 10 வெந்தயம், 1/4 டீஸ்பூன் வரமல்லி சேர்த்து எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஃபைனாக அரைச்சதுக்கப்புறம் இப்போ இதோட கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, 2 வரமிளகாய் சேர்த்து பல்ஸ் முள்ள அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இனி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ரசத்துக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்த உடனே அரைச்சி வச்ச மிளகு சீரகத்தை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நல்லா கிளறி விடலாம். எண்ணெயில் கிளறினா அந்த ரசத்தோட மணம் வேறு லெவலில் இருக்கும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் 2 தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தாளிப்போடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது வணங்குறதுக்குள்ளேயும் சுட்ட மாங்காய் நல்லா ஆறிடுச்சு. தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மிளகு சீரகம் அரைச்ச அதே மிக்சி சாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சா போதும். இப்போ தக்காளி எந்த அளவுக்கு வணங்கியிருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதோட கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து இன்னுமே நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிட்டு மாங்காயும் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதோட கூட நமக்கு எந்த அளவுக்கு ரசத்துக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், மல்லித்தழை, கருவேப்பிலை, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ரசம் நல்லா மேலே எல்லாம் நுரகட்டி லைட்டான ஒரு கொதியும் வந்துருச்சு. இனி இந்த ரசத்தை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு எடுத்து சர்வ் பண்ணனோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், பயங்கர ஃப்ளேவராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.